TN360 நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்களோட விஜய் கார்த்திக். இப்போ டிவோர்ஸ் அப்படின்னு ஒரு விஷயம் எடுத்துட்டோம்னா அந்த காலத்துலேருந்தே இருக்குது. எல்லாருமே டிவோர்ஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. எதிர்த்த வீட்டு ஃபேமிலியில் இருக்கும், பக்கத்து வீட்டு ஃபேமிலியில் இருக்கும், ஈவன் நம்ம வீட்டு ஃபேமிலியில் கூட நிறைய இடங்களை பார்த்துருப்போம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட இண்டஸ்ட்ரியில் நடக்கக்கூடிய விஷயங்கள் பூம் ஆகுது. சினிமா இண்டஸ்ட்ரியில் இருந்தாவே டிவோர்ஸ் ஆயிடும்பா, ஏதோ ஒரு பிரச்சனை வந்துடும் அப்படிங்கிற ஒரு பிம்பம் இப்போ ரீசண்டாக கட்டமைக்கப்படுது. அதுக்கு காரணம் சினி இண்டஸ்ட்ரியில் எவ்வளவோ டிவோர்ஸ் கேசஸ் இருந்தாலுமே இப்போ இன்னும் ரீசன்ட் டேஸ் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா கண்டினியூஸாக பிரேக்கப். இப்போ ஜிவி பிரகாஷோடைய விவாகரத்தாகட்டும், இப்போ தனுஷ் அவர்கள் பப்ளிஷ் பண்ண விவாகரத்தாகட்டும், அண்மையில் jayam ravi அவர்கள் பப்ளிஷ் பண்ண அவருடைய விவாகரத்தாகட்டும். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது எல்லாருக்குமே வந்து இந்த திரைத்துறையில் வந்து மாப்பிள்ளை எடுத்தாவோ இல்லை பொண்ணு எடுத்தாவோ நமக்கு வந்து ஒரு செக்யூர்டான ஒரு லைஃப் ஸ்டைல் இருக்காது, ஏதோ ஒரு பிரச்சனை வந்துடும், வாழ்க்கை ஃபுல்லாக போராட்டமாகவே இருக்கும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க. அண்ட் இன்னொரு பக்கம் இதை வந்து டாப்பிக்காக எடுத்து ஏகப்பட்ட மீடியாஸ் அதை வந்து விவாதம் பண்ணுறது, இதனால தான் பிரேக்கப் ஆயிருக்கும், அதனால தான் பிரேக்கப் ஆயிருக்கும், இதுக்கு பின்னாடி இப்படி ஒரு விஷயம் இருக்குது, இவங்க மேலே தான் தப்பு இருக்குது, இல்லை அவங்க மேலே தான் தப்பு இருக்குது, இது வந்து ஆல்ரெடி அவர் கண்டிச்சாரு, இல்லை இது வந்து ஆல்ரெடி அவங்க அக்செப்ட் பண்ணல, இதுக்கு பின்னாடி இப்படி ஒரு விஷயம் இருக்குது. இப்போ jayam ravi விஷயம்லாம் எடுத்தீங்க அப்படின்னா ஜெயம் ரவியோடைய மாமியார் அவங்க தான் ப்ரொடியூசராக இருந்தாங்க ஜெயம் ரவியோடைய படங்களுக்கு. இப்போ அதில் வந்து jayam ravi இவ்வளோ சம்பளம் கேட்டார், ஸோ அதனால் சண்டை வந்துச்சு, அதனால் பிரேக்கப் ஆச்சுன்னு ஒரு தரப்பு. இன்னொரு தரப்பு ஜெயம் ரவியோடைய அப்பா அண்ணா இவங்க தான் வந்து ஜெயம் ரவியை கொண்டு வந்தவங்க. இப்போ ஜெயம்லேருந்து எடுத்தீங்க அப்படின்னா இப்போ எம் குமரன் சன்னார் மகாலட்சுமியிலேருந்து அந்த jayam ravi வந்து ஒன்றுமே இல்லாமல் இருந்ததுலேருந்து இப்போ ஒரு நல்லா வெல் நோன் ஃபேஸ் ஆகிற வரையுமே அவங்கள கொண்டு வந்தது கண்டிப்பாக யாருமே மறுக்க முடியாது. jayam ரவியோடைய அப்பாவும் ஜெயம் ரவியோடைய அண்ணாவும் தான். இப்போ அவங்களுக்கே டேட் கொடுக்கக்கூடிய சுச்சுவேஷன் ஜெயம் ரவிக்கு இல்லை. அதுக்கு காரணம் ஜெயம் ரவியோடைய மாமியார் தான். இப்போ ஒரு பக்கம் வந்து ஓகே ஃபினான்ஷியலாக jayam ravi ஸ்ட்ராங்காக இருக்காரு, அவர் நடிக்கக்கூடிய படங்களுக்கு அவங்க காசு கொடுக்குறாங்க அப்படிங்கிறதாலும் தன்னுடைய மார்க்கெட்டை வந்து jayam ravi இழந்துட்டே இருக்காரு அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போ ரீசெண்டாக அவருடைய படங்கள், அதாவது ஒரு விமர்சன ரீதியாக வெற்றி கிடைச்சு ஒரு வர்த்தக ரீதியான தோல்வியை பார்த்தாலும் பரவாயில்ல, இல்லை ஒரு வர்த்தக ரீதியான ஒரு வெற்றி கிடைச்சு ஒரு விமர்சன ரீதியான தோல்வியை பார்த்தாலும் பரவாயில்ல, வர்த்தக ரீதியாகவும் சரி விமர்சன ரீதியாகவும் சரி அவருடைய படங்கள் வந்து வரவேற்பை பெறதில்லை. ஏன்னா இப்போ ஆனால் அவர் நடித்த படங்கள் எல்லாமே ஃபுல்லாக கல்ட் மூவிஸ். இப்போவுமே வந்து jayam ravi நடித்த படங்கள் ஜெயம் ஆகட்டும், எம் குமரன் ஆகட்டும், தீபாவளி ஆகட்டும், சந்தோஷ் சுப்பிரமணியம், இந்த மாதிரி உனக்கும் எனக்கும், இந்த மாதிரி படங்கள்லாம் இப்போவுமே நம்ம டிவியில் போட்டால் உட்காந்து பார்ப்போம். ஸோ அந்த மாதிரியான படங்கள்லாம் கொடுத்த jayam ravi இப்போ அவருடைய படங்கள் வந்து லைக் ஒன் டைம் வாட்சபிளாக கூட இருக்க மாட்டேங்குது. கம்ப்ளீட் நெகட்டிவ் ரிவ்யூஸ் வருது. அவருடைய படங்கள்லாம் எப்போ வருது எப்போ போகுதுன்னு கூட தெரியல. அப்படிப்பட்ட ஒரு நிலைமைக்கு jayam ravi தள்ளப்பட்டுட்டாரே அப்படிங்கிற ஒரு வருத்தம் ஒரு ஜெயம் ரவியோடைய ரசிகனா எனக்குமே இருக்கு. ஸோ அது வந்து கான்டென்ட் செலெக்ஷன்ல அவர் வந்து ப்ராப்பராக கான்சென்ட்ரேட் பண்றது இல்லைன்னு ஒரு தரப்பு இருந்தாலுமே, இன்னொரு தரப்பு, அதாவது பேக் எண்ட்ல சொல்லக்கூடிய ரீசன் என்னன்னா, ப்ரொடக்ஷன்ல லைக் அவருடைய மாமியார் தான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க, கான்டென்ட் செலெக்ஷன்ல அவங்களுடைய தலையீடு இருக்கு, இது ஜெயம் ரவிக்கு பிடிக்கல, ஸோ இதனால தான் ஜெயம் ரவி பிரேக்கப் பண்றாரு அப்படிங்கிற மாதிரியான நியூஸ் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். பட் நம்ம இன்டெப்த்தாக அதுக்குள்ள போக விரும்பல. ஜெயம் ரவி தன்னுடைய பர்த்டேவான செப்டம்பர் 10ஆம் தேதிக்கு முந்தின நாள் செப்டம்பர் 9ஆம் தேதி ஒரு அறிக்கை வெளியிடுறாரு. நாங்கள் பிரிய போறோம், எங்களை சார்ந்தவங்களை மனசுல வச்சுட்டு நாங்கள் இது ஒரு முடிவு எடுத்திருக்கோம். குடும்ப நல நீதிமன்றத்துல வழக்கும் தாக்கல் பண்ணியிருக்காரு ஜெயம் ரவி. இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்தோடனே ஏகப்பட்ட மீடியாஸ் பரபரப்பா, ஏன்னா ஆல்ரெடி என்ன ஆச்சு அப்படின்னா சோஷியல் மீடியால இந்த போட்டோஸ்லாம் டெலீட் பண்ணிட்டாங்க கப்பிள்ஸு. ஸோ அவங்களுக்குள்ள டிவோர்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா டைரெக்டா வந்து டிவோர்ஸ் அனௌன்ஸ் பண்ணாம இந்த மாதிரி சிம்பாலிக்கா நிறைய இடங்கள்ல வந்து நாங்கள் பிரிய போறோங்கிறத காமிச்சுக்கிறதுங்கிறது ஒரு வகையான வே ஆஃப் கன்வேயிங் சொல்லலாம். ஆனால் கொஞ்சம் மாதங்களுக்கு முன்னாடியே ஜெயம் ரவியும் ஆர்த்தியும் பிரிய போறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் சோஷியல் மீடியாவில் பரவிட்டு இருந்துச்சு. அதுக்கு காரணம் சோஷியல் மீடியாவில் இருக்கக்கூடிய ஃபோட்டோஸ்லாம் டெலீட் பண்ணிட்டாங்கிற மாதிரியான விஷயங்கள் நடந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த விஷயம் அப்படியே சைலண்ட் ஆச்சு. அண்ட் ஜெயம் ரவியோடைய இன்டர்வியூஸ், லாஸ்ட் ஜெயம் ரவியோடைய இன்டர்வியூல எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கப்புலா அவங்க எவ்வளோ தூரம் லவ்வை பரிமாறிக்கிறாங்கன்னு பார்க்கும்போது நமக்கே ஆச்சரியமா இருக்கும். பரவாயில்லையே, இப்படிப்பட்ட ஒரு கப்பல்லாம் பார்க்க முடியறதே இல்லை இந்த காலத்துல, இவ்வளோ நல்லா இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் அந்த இடத்துல ஜெயம் ரவி ஒரு பாயிண்ட் மென்ஷன் பண்ணியிருப்பாரு, பொசசிவ்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் ஒரு தரப்பு வந்து aarthi jayam ravi மேல வச்சிருக்கக்கூடிய அந்த ஒரு பொசசிவ்னஸுமே இந்த ஒரு விவாகரத்துக்கு காரணம் அப்படிங்கிற ஒரு விவாதமும் போயிட்டு தான் இருக்கு. இப்போ என்னன்னா jayam ravi அனௌன்ஸ் பண்ணிட்டாரு டிவோர்ஸ்ன்னு சொல்லிட்டு. பட் அதை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணும், ஓகே ரெண்டு பேரும் பேசி மியூச்சுவலான டிவோர்ஸ் தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஆனா இன்னைக்கு, அதாவது செப்டம்பர் 11ஆம் தேதி ஜெயம் ரவியோடைய தரப்புல இருந்து வந்த அந்த ஒரு அறிக்கையை எதிர்த்துன்னு கூட சொல்லலாம், ஆர்த்தி ரவி அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. என்னன்னா, இந்த ஒரு விஷயம் நடந்தது எனக்கு தெரியாது, எங்ககிட்ட எல்லாம் கன்சல்ட் பண்ணாம ஜெயம் ரவி இப்படி ஒரு விஷயத்த அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு, எனக்கு வந்து ரொம்ப வருத்தமா இருக்கு. அண்ட் அவங்களோட அறிக்கையில பாத்தீங்க அப்படின்னா அவங்க அதிகமா மென்ஷன் பண்ணியிருக்கிறது அவங்களுடைய குழந்தைகளை தான். ஸோ எங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலத்தை நினைச்சா வருத்தமா இருக்கு. அண்ட் மீடியாஸ் ஒவ்வொன்றும் வந்து என்னோட பர்சனலை பத்தி பேசுறது, என் கேரக்டர் அசசினேட் பண்றது எல்லாமே வந்து ரொம்ப வருத்தம் தருது. ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு விஷயத்தை பத்தி பேச ஆரம்பிக்கிறாங்க, இவங்க அப்படிதான், இதனாலதான் இருக்கும், அதனாலதான் இருக்கும்ட்டு. அப்போ இதுக்கு விளக்கம் தரக்கூடிய ஒரு இடத்துல நான் இருக்கேன். ஸோ அதனாலதான் இந்த ஒரு அறிக்கையை நான் வெளியிடுறேன். ஸோ இது வந்து மியூச்சுவல் கன்சர்ன் இல்லாம ஜெயம் ரவி தன்னிச்சையா எடுத்த ஒரு முடிவு அப்படின்னுமே ஆர்த்தி ரவி தன்னுடைய அந்த ஒரு இன்ஸ்டாகிராம் போஸ்ட்ல சொல்லியிருப்பாங்க. இதை தாண்டி ஜெயம் ரவி அவர்கள் என்கிட்ட வந்து பேசுறதுக்கு கூட, அதாவது ஒரு விஷயத்த வந்து ரெண்டு பேருமே பேசினா சால்வ் ஆயிடும்னு ஒரு விஷயம் இருக்கு, அதுக்கு கூட ஜெயம் ரவி ஸ்பேஸ் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி அவருக்கே சொல்லியிருப்பாங்க. அதாவது படிக்கும்போது நமக்கு என்ன தெரியுதுன்னா, கம்ப்ளீட்டா ஆர்த்தி அவர்கள் இந்த முடிவுல வந்து ஓகே இல்லாத மாதிரியும், jayam ravi கூட சேர்ந்து வாழ்றதுக்கு aarthi இப்போவுமே இன்ட்ரெஸ்டாக இருக்காங்கங்கிற மாதிரியும், jayam ravi தான் வந்து விரக்தியில இப்படி ஒரு விஷயத்த பண்ணியிருக்காரு, ஆர்த்தியோடைய கான்சர்ன் இல்லாமல் டிவோர்ஸ் அப்ளை பண்ணியிருக்காருங்கிற விஷயம் தெரியுது. ஸோ எக்ஸாக்டாக என்ன நடந்துச்சுங்கிறது அவங்க ரெண்டு பேத்துக்கு மட்டும்தான் தெரியும். அண்ட் இதை பற்றி விவாதம் பண்ணுறதுக்கு உரிமை அப்படிங்கிறது நம்ம யாருக்குமே கிடையாது. ஸோ என்னதான் அவங்க மீடியா இண்டஸ்ட்ரியில் இருந்தாலுமே அவங்கவுங்களுக்கு ஒவ்வொரு பர்சனல் லைஃப் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. நம்ம TN360 channel சார்பாக நம்ம சொல்கிறது என்ன அப்படின்னா, ஒரு எந்த இண்டஸ்ட்ரியாக இருந்தாலுமே சரி, அது மீடியா துறையா இல்லை வேறு எந்த ஒரு துறையோ, ஒரு விஷயத்த நீங்கள் வந்து ப்ரைவசி மெயின்டைன் பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி நாங்கள் வந்து டிவோர்ஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது நீங்கள் சமூக வலைதளங்களை வெளியிடாமே இருக்கலாம் இல்லையா? இப்போ வந்து ஒரு விஷயத்த வந்து நம்ம பப்ளிக்காக அனௌன்ஸ் பண்ணுறோங்கிற பட்சத்தில் அது கண்டிப்பாக அது வந்து பப்ளிக் கிட்ட போயிடுது அந்த விஷயம். அப்போ அங்கே இடத்துல ஒரு விவாதம்னு வருது, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணங்கள் ஆராய தோணுது. இப்போ ஒரு விஷயத்த ப்ரைவேட்டாக வச்சிருக்கிறது அது ப்ரைவேட் தான். ஒரு விஷயத்த நம்ம பப்ளிக்காக அனௌன்ஸ் பண்ணிட்டோங்கிற பட்சத்தில் அது பொதுமக்களுக்கு உண்டான ஒரு டாப்பிக்காக மாறிடுது. ஸோ நீங்கள் jayam ravi aarthi, so இந்த கப்பில் நீங்கள் எந்த அளவுக்கு ரசிச்சிங்க, அவங்களுடைய விவாகரத்து உங்களுக்கு எந்த அளவுக்கு அதிர்ச்சி தருது, ஜெயம் ரவியோடைய அந்த தன்னிச்சையான முடிவுங்கிறது சரின்னு படுதா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.